அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து மாடி தோட்டத்தில் வந்து ஏதாவது ஸ்டாண்டு வைக்கிறத பற்றி கேட்குறீங்க, அவங்களுக்காக இந்த பதிவு. இப்போ கொஞ்சமாக வந்து செடிகள் வச்சுருக்கீங்க, இப்போ வந்து தொட்டிங்க வச்சுருக்கீங்க அவங்கன்னா அவங்களுக்கு சின்னதாகவே நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஆனால் தரையில் வந்து மாடி தோட்டத்தில் வைக்காதீங்க. ஏன்னா வந்து தரை வந்து அந்த மாடி தோட்டத்தில் வந்து நம்ம வைக்கும்போது அந்த தரை வந்து வீக் ஆகிடுங்க. தண்ணி வந்து அந்த இடத்துலயே இருக்கும், சேரும் சகதியுமாக இருக்கும். அது மாதிரி வைக்காதீங்க, பாசி பிடிக்கும். இப்போ தொட்டிகளில் உள்ள வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு செடி வைக்கிறோம், அது வந்து அந்த ஹோலெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா செக் பண்ணுங்க. ஏன்னா தண்ணி போகிறதுக்கு வழி வேணும். இப்போ ரெண்டு செங்கல் வச்சு வைக்கலாங்க. ஆனால் நடுவில் வந்து கேப் விடுங்க, தண்ணி வந்து அதில் போகும். அப்படி இல்லையா ஹேலோ பிரிக் வைக்கலாம். அதுவும் இல்லையா அதை பாருங்க, சின்ன சின்ன சொல்யூஷன் நான் வந்து சின்ன மாடி தோட்டத்துக்கு சொல்கிறேன். இப்போ இது மாதிரி சின்ன சின்னதாக வந்து பிளாக் அப்படின்னு கிடைக்குங்க. இதை வந்து ஹார்ட்வேர் ஷாப்பு எல்லாத்துலேயும் கிடைக்குதுங்க. இது இப்படி வாங்கிக்கோங்க, ரொம்ப விலை கம்மிங்க. இது மேலே வந்து இப்போ நம்ம வந்து இப்படி தொட்டியை வைக்கணுங்க. இப்போ அடியில் வந்து கேப்பில் அதில் தண்ணி தேங்காது, போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அமேசானில் கிடைக்கிது. இதெல்லாம் நான் வாங்கி ஒரு நாலு வருஷம் இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப சீப்புங்க. ஒரு பத்து அது மாதிரி முந்நூறுரூபா அந்த விலையில கிடைக்கிது. இதுவும் கிடைக்கிது. இது மேலேயும் நம்ம இப்படி தொட்டியை வைக்கலாங்க. செடி வச்சு தொட்டி வைக்கலாம். கொஞ்சம் பெருசு கூட வைக்கலாம். இதோட அதே தாங்க, இப்படியும் நம்ம வைக்கலாம். இது மாதிரி எல்லாம் நீங்க வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டா கொஞ்சம் சரியா இருக்கும். அது இல்லையா இது மாதிரிங்க. இதுவும் வந்து இந்த பழைய கடைங்கள்ல எல்லாம் கிடைக்குதுங்க. முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குங்க. நடுவில் அதுலேயே வழி இருக்கும். அது மாதிரி வாங்கியும் நீங்க வச்சுக்கலாம். அப்படியே இல்லைன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ பெரிய தொட்டி வைக்கிறீங்க, நிறைய இருக்க மாடியில, அவங்களுக்கு வந்து ஸ்டாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருந்தோம். அது இப்போ ரொம்ப அடியில் வந்து ரொம்ப பழாயிட்டனால நிறைய ஃபுல்லாகவே அதே வச்சுருந்தோம். இப்போ நாங்கள் எடுத்துட்டோங்க. அவங்களுக்கு ஆன இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைக்கலாங்க. இந்த மாதிரி பேலட்டுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாமான் கடையில் நிறைய கிடைக்குதுங்க. இது கொஞ்சம் விலை கூட தான் சொல்லுவாங்க. இது வாங்கினா அதை பாருங்க, ஒரு பேலட் வாங்கினா பெரிய தொட்டின்னா ஒரு ஆறு வைக்கலாங்க. இது மாதிரி சின்ன தொட்டிங்கன்னா இது எட்டு ஒரு பன்னெண்டு கூட வைக்கலாங்க. சின்ன சின்ன பூச்செடி வைக்கிறீங்களா, ஒரு பன்னெண்டு கூட வைக்கலாங்க. இந்த பேலட் வந்து ரொம்ப நீடிச்சு உழைக்குங்க. ஆனால் கொஞ்சம் தொடப்பம் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது பரவாயில்ல. நான் இது மாதிரி கல் வச்சும் வச்சுருக்கேங்க. இப்போ மாடி ஃபுல்லாக இது வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் வந்து நான் எடுத்துட்டு, ஏன்னா தண்ணி போகிறதுக்கு நம்மளுக்கு ஆப்ஷன் வேணுன்றனால, சேறு நிறைய சேருதுன்றனால நான் இதை எடுத்துட்டு தான் இப்போ வந்து இந்த மாதிரி வந்து பெருக்கிறதுக்கு ஈஸியாக இந்த மாதிரி வந்து ஸ்டாண்டு பண்ணி வச்சாச்சுங்க. இது யூபி ஈஸிங்க. இது இதில் வந்து நம்ம பிளாஸ்டிக்கு அப்படிங்கறனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. இது மேலே வந்து நீங்கள் இது மாதிரி போட்டுக்கணுங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது பல வருடம் வரும். மேலே நம்ம ட்ரெயின் செல் மேட்டை போட்டு நம்ம இது மாதிரி வந்து நாலு வைக்கிற நாலு பெரிய தொட்டி வைக்கிற மாதிரியோ, இல்லை சிங்கிள் தொட்டி வைக்கிற மாதிரி ஒரு இதுவாவோ, இல்லை ஒரு மூணு வைக்கிற மாதிரி எந்த மாதிரி வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். அது ஓகே. அது இல்லாமல் ஏபிஎஸ் ஸ்டாண்டுன்றது இப்போ வருதுங்க. அது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது சரியா படலைங்க. ஏன்னா அது ஏபிஎஸ் கோட்டை நல்லா வந்து கோட் பண்ணி பெயிண்ட் பண்ணி வந்தாலுமே அது வந்து இந்த மழை காலத்தில் வந்து ரொம்ப துரு பிடிச்சிடுதுங்க. அதனால என்னுடைய ஆப்ஷன் இதுவாக தாங்க இருக்கும். இப்போ நான் இதை மாடி ஃபுல்லாக வச்சுட்டேங்க. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஸ்டாண்டு, சின்ன மாடி தோட்டம், பெரிய மாடி தோட்டம், அவங்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பல விதத்தில் வந்து நம்ம ஸ்டாண்டு பண்ணி நம்ம மாடி தோட்டத்தை எல்லா விதத்துலையும் பாதுகாக்கலாங்க. தண்ணி வந்து கீழே வந்து லீக் ஆகுறதெல்லாம் தவிர்க்கலாங்க. மிக்க நன்றிங்க.